Thaipusam என்பது தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரக்கூடிய நன்னாளாகும். இந்த நாளில்தான் அன்னை தன் தவ புதல்வனுக்கு வேல் வழங்கிய நாளாக கருதப்படுகிறது. தமிழ் கடவுளாக பக்தர்களால் போற்றி வணங்கப்படுபவர் முருகப்பெருமான். முருகனுக்கு மிகவும் உகந்த நாட்களுள் தைப்பூசமும் ஒன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்தை பக்தர்கள் கோலாகலமாக கொண்டாடுவது வழக்கம். நடப்பாண்டிற்கான Thaipusam வரும் பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை கொண்டாடப்படுகிறது. தைப்பூச முகூர்த்தம் அல்லது பூசம் நட்சத்திரம் பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு ஒன்று மணிக்குத் தொடங்கி பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு முப்பத்து நான்கு மணிக்கு முடிவடைகிறது. தைப்பூசமானது ஆண்டுதோறும் பத்து நாட்கள் திருவிழாவாக முருக பக்தர்களால் கொண்டாடப்படும். பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி உள்ளிட்ட பல murugan கோயில்களுக்கு பக்தர்கள் பாதயாத்திரையாக செல்வார்கள். இந்த நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் murugan கோயில்களில் குவிவார்கள். இப்படி பக்தர்கள் நேரடியாக செல்ல முடியவில்லை என்றால் வீட்டிலேயே விரதம் இருந்து வழிபடுவார்கள்.